Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா ந- நவல்பட்டில் நிற்கிறோம். நவல்பட்டில் பர்மா காலனின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு சதுரடி கொண்ட வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது ரொம்ப ஏரியா டீசெண்டான ஏரியா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏரியா வியூ ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த வீடு வந்து ஒரு தோட்டத்தோடு அமைஞ்சிருக்கு. கீழே ஒரு ரெண்டு பெட்ரூம், மாடியில் வந்து ஒரு ஒரு பெட்ரூம், மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. இது இல்லாமல் ஒரு மூணு நாலு தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா மரம் இருக்குது. இப்படி எல்லாம் செட்டப்போடு வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது இது. ரேட்டை சொன்னால் வியந்து போயிருவீங்க. அதில் ரொம்ப கம்மியான விலையில் ரொம்ப டீசெண்டாக இருக்கும் ஏரியா. பாருங்கள், எனக்கு பின்னாடி பாருங்கள், ஏரியா வியூ பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனையும் வியூஸையும் பார்த்துருவோம். ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம் வாங்க. இதில் வளைஞ்சிருக்க சீத்தாப்பழம் பால்கனி சொல் அழகாக ஃப்ரண்ட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அழகாக ஈவினிங்கில் அம்மா உட்காந்துட்டு காஃபி சாப்பிட்லாம், படிக்கலாம், நல்ல காற்று வசதி இருக்கும். இது வ வரக்கூடிய பாதை. இது முப்பது அடி ரோடு, ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு, சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இதில் காவிரி வாட்ரு, போர் வாட்ரு எல்லாமே இருக்குது. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்வதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இந்த வீடு கட்டி அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். நமக்கு அது வரைக்கும் இடம் இருக்குது. இது வரையும் இடம் இருக்குது. இது வந்து தோட்டத்துக்காக வச்சுருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு பின்னாடி போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி போக போகிறோம். ஃபுல்லாக எல்லாம் மொசைக் போட்டிருக்காங்க. உள்ள நுழையவே ஒரு செக்யூரிட்டி கேட் ஒன்று இருக்குது. நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. படி வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க, வெளியும் வச்சுருக்காங்க. இது வீட்டுக்குள்ளேருந்து போகிற வழி மாடிக்கு வெளியேருந்தும் வரலாம். இது சிட் அவுட் ஏரியா. மே மாடியில் தனியாக கூட நம்ம வாடகைக்கு விட முடியும். ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்குது. இந்த டோர் தேக்கில் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கை வேலைப்பாடு. முன்னாடி பழைய வீடு இது. வீடு நல்ல தரமாக இருக்குது. வந்து எதுவும் வேலை செய்யணுமான்னு கேட்டால் ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். வீடு நல்லா ஃபுல்லாக தரமாக இருக்குது. உங்கள் நம்ம திருப்திக்கு வேணால் பெயிண்ட்டு கூட ப வேணால் பண்ணிக்கலாம், அது கூட தேவையில்லை. எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க.
இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் இருக்குது பக்கத்து பக்கத்தில். மாடியில் தனி போர்ஷனாகவும் வாடகைக்கு விடலாம், இல்லை மாடியில் வந்து நம்ம பெட்ரூமாக பயன்படுத்திக்கலாம். உள்ளேருந்து வரலாம், வெளியே இருந்தும் நம்ம வரலாம். இப்போ நம்ம கிச்சன் பார்க்க போகிறோம். இது கிச்சன் வாஸ்து பிரகாரம் பட்டி கட்டியிருக்காங்க. அது கிச்சன் அது ஏரியா. அது கிச்சனுக்கு வென்டிலேஷன் இருக்குது. இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இதை பயன்படுத்துகிறாங்க. விரும்பினா இதை சாமி பூஜை ரூம் மாதிரி கூட மாற்றிக்கலாம். இது வீட்டுக்கு பின்னாடி போகிறதுக்கான வழி. இங்கே மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இங்கே அடிஷ்னல் இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியே போக போகிறோம். தண்ணிக்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. ஒரு இருபது இருபத்தஞ்சி அடியிலலாம் வாட்டர் லெவல் இருக்கும். இது இங்கே ஃபுல்லாக தோட்டம், கார்டன் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே கார்டனு. இதில் வந்து ஒரு நாலு தென்னை மரம் இருக்குது. நல்லா ஃபுல்லாக இப்போ தான் நல்ல காப்பு இருந்து இப்போ தான் வெட்டியிருக்காங்க. அந்த தென்னை காய் இதுலேருந்து வெட்டின காய் தான் இதெல்லாம். இதில் ஒரு மாமரம், பெரிய பெரிய மாமரம் இருக்குது. ஒரு பலா மரம் இருக்குது. இது சீத்தாப்பழம். பலா மரம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுதான் பலா மரம். இந்த பலா மரம். இதெல்லாம் இதுலேருந்து எடுத்த இளநீ. இன்னும் தோட்டம் போகிறதுக்கு இடம்லாம் நிறைய இருக்குது. ஒரு கேணி ஒன்று இருக்குது. இது மாடிக்கு பின்னாடி வெளியிலேருந்து மாடிக்கு போகலாம். வெளியிலேருந்து, அதாவது வெளியிலேருந்து மாடிக்கு நேராக வரலாம் அந்த வழி. இது கீழே இந்த இடத்த வேஸ்ட் பண்ணாமல் பேர்ட்ஸுக்காக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமே சிமெண்ட்டு தரை தான், மண் ரோடே கிடையாது. இந்த வழியாக வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்துடலாம். கார்லாம் நாலஞ்சு கார் நிறுத்திக்கலாம் முன்னாடி, பிரச்சனையே கிடையாது. ஏரியா நீட்டாக இருக்கும், ரொம்ப அமைதியான ஏரியா. இப்போ மாடிக்கு நம்ம போக போகிறோம். இது போரு. இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். மாடியில் உள்ள போர்ஷனை பார்க்குறதுக்காக போகிறோம். வீட்டுக்குள்ளேருந்தே போயிட்டுருக்கோம். மாடிக்கு வந்துட்டோம். உள்ள நுழைஞ்சு இது ஒரு ஸ்டே ரூமு.
அது வரைக்கும் இருக்குது. மாடியில் இது ஒரு பாத்ரூமு. இந்த இடத்துல பழகிக்கலாம். அப்படியே மாமரத்தில் அப்படியே பழங்கள் இப்படியே பறித்து சாப்பிட்லாம். அப்படியே தொடுற அளவுக்கு தான் இருக்கும் மரம். நல்ல காற்று வசதி இருக்குது இங்கே. பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். விலை ரொம்ப கம்மியான விலை. இது மாடியிலேருந்து இங்கிட்டு வெளியே வர்றதுக்கான வழி. கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் trichy property.